எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல் 5 அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிக்கை தான் வந்து இப்போ ஊடகங்கள் முழுதுமே பேசும் பொருளா ஆயிருக்கு.
முதல் அறிவிப்பு, சென்னையில் இருப்பவர்களுக்கு சொந்தமாக அபார்ட்மெண்ட் வீடுகள் தரப்படும் அப்படிங்கிற அறிவிப்பு. அதே போல் கிராமப்புறங்களில் இருப்பவர்களுக்கு வீடுகள் கட்டி கொடுக்கப்படும், அம்மா இல்லம் திட்டம் மூலமாக வீடுகள் கட்டி கொடுக்கப்படும். இதெல்லாம் வந்து எப்படின்னா, ஒரு வேளை அவர் முதலமைச்சராகி இந்த வாக்குறுதி அவர் நிறைவேற்றார் அப்படின்னா வரலாற்று சிறப்புமிக்க ஒரு விஷயமா இருக்கும்.
பெண்களுக்கு 2000 அப்படின்றத எப்படி ஈடுகட்ட போறாங்க இதுக்கப்புறம் வர ஆட்சியாளர்கள்? அது திமுகவா இருக்கலாம், அதிமுகவா இருக்கலாம், இல்ல மற்ற கட்சிகளா இருக்கலாம், எப்படி அதை சரிவர செய்ய போறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல.
இந்த இலவசங்கள் மகளிருக்கு வந்து 2000 ரூபாய் கொடுக்கறதுனாலயோ, ஆண்களுக்கு இலவச பேருந்து பயணம், 25,000 ரூபாய் பைக்குக்கு வந்து மானியம், இல்லை இலவசமாக வீடு கட்டி தரோம், இது வந்து மொத்த தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட்ல 1% கூட வராது. இந்த 5 வருஷத்துல மு.க. ஸ்டாலின் அவர்கள், விடியல் அரசாங்கம், இவங்க மட்டுமே 5 லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்கிறாங்க. அப்ப அவங்கள நோக்கி தான் நம்ம கேள்வி கேட்கணும். முதல்ல ஊழல் பட்டியல் வெளியாகுது, எல்லா துறைகள்லையும் ஊழல், கிட்டத்தட்ட 5 லட்சம் கோடி ரூபாய்க்கு நிகரான ஊழல் வந்து எல்லா துறைகளிலும் நடந்திருக்கு.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஊடகவியலாளர் இஸ்மாயில் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பிருந்தா.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல் 5 அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க எம்ஜிஆர் அவர்களுடைய பிறந்த நாள் அன்று. இந்த அறிக்கை தான் வந்து இப்போ ஊடகங்கள் முழுதுமே பேசும் பொருளா ஆயிருக்கு. ஏன் இப்போ இந்த மாதிரியான அறிக்கை வேகமா வெளியிட்டதுனால திமுகக்கு அழுத்தம் கொடுக்கிறாரா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவினர் அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இது உண்மைதானா சார்? அழுத்தம் கொடுக்குறாங்களா?
அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியிட்ட அந்த முதல் கட்ட தேர்தல் அறிக்கையின் கூட, தேர்தல் வாக்குறுதிகள்னு கூட நம்ம இதை எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு புரட்சிகரமான ஒரு திட்டம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சென்னை அதே போல் சுற்று வட்டார பகுதிகளில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அவங்க வந்து வேலை செய்கிறதே எதுக்காக அப்படின்னா, நமக்கு வந்து சொந்தமாக ஒரு வீடு வேணும். ஏன்னா வாடகை வீடுகளில் தான் பெரும்பாலும் இருக்கிறாங்க. குறைவான சம்பளம், 10,000 ரூபா 15,000 ரூபா சம்பளம் வாங்கக்கூடியவங்களுக்கு ஒரு லட்சியம், கனவே என்னென்னா சொந்தமாக நமக்கு ஒரு வீடு. ஏன்னா மாதம் மாதம் வாடகை கொடுக்குறவங்களுக்கு தான் அதோடைய அருமை என்னன்னு தெரியும். அப்போ அதை வந்து அந்த தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய விதத்தில் அந்த முதல் அறிவிப்பு, சென்னையில் இருப்பவர்களுக்கு சொந்தமாக அப்பார்ட்மெண்ட் வீடுகள் தரப்படும் அப்படிங்கிற அறிவிப்பு. அதே போல் கிராமப்புறங்களில் இருப்பவர்களுக்கு வீடுகள் கட்டி கொடுக்கப்படும், அம்மா இல்லம் திட்டம் மூலமாக வீடுகள் கட்டி கொடுக்கப்படும். இதெல்லாம் வந்து எப்படின்னா, மார்க்ஸ், லெனின் அப்படி கம்யூனிஸ்ட் தலைவர்கள்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். எல்லோருக்கும் நிலம் இருக்கணும், எல்லோருக்கும் வந்து வீடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவர்கள் போராடினதுனால இன்று வரைக்கும் நம்ம அவங்கள பெரிய புரட்சியாளர்களாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அவங்க கூட நிறைய வைத்திருப்பவர்களிடம் வந்து பிடுங்கி எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னாங்க. பட் இவர் வந்து யாரிடமும் அப்படி பிடுங்கி பண்ணணும்னு அவசியம் இல்லை, கவர்மெண்ட்டே வந்து அதை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறார். இது வந்து ஒரு வேளை அவர் முதலமைச்சராகி இந்த வாக்குறுதி அவர் நிறைவேற்றார் அப்படின்னா அது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா இன்றைக்கி ஒரு மிடில் கிளாஸ் இளைஞர் வந்து அவனுடைய வாழ்க்கையில் வாழ்நாளில் சம்பாதிக்கக்கூடிய பொருளாதாரத்தில் பெரும்பகுதி வாடகைக்கு மட்டும்தான் போகுது.
இன்றைக்கி வந்து சென்னை சுற்று வட்டாரங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரியல் எஸ்டேட் தொழில் பயங்கரமாக இப்போ வந்துட்டுருக்கு. உங்களுக்கு வந்து மாதாந்திர இஎம்ஐயில் வந்து வீடு தரோம். ஒரு 50 லட்ச ரூபா வாங்கி ஒருத்தன் வந்து வீடு வாங்குறான் அப்படின்னு சொன்னால், 50 லட்ச ரூபா கடன் வாங்கி வீடு வாங்குறான்னா அவன் வந்து மரணிக்கிற வரைக்கும் சம்பாதிச்சு அந்த இஎம்ஐ தான் கட்டிகிட்டு இருப்பான். வேறு எதுவுமே செய்ய முடியாது. அந்த ஒரு வீட்டுக்காக வாழ்க்கையே வந்து இழக்கக்கூடிய ஒரு நிலையில், ரொம்ப ஆபத்தான ஒரு நிலையில் தமிழ்நாடு இன்னைக்கு இருந்துகிட்ருக்கு. அதை வந்து உடைக்கக்கூடிய விதமாக ஒரு புரட்சிகரமான அறிவிப்பு. எனக்கு தெரிஞ்சு மீடியாலாம் கூட இதை பெருசாக டிஸ்கஸ் பண்ண மாதிரி தெரியல. அது ஒரு 10ஓட 11ஆக கடந்து போகிறாங்க.
ஏன் சார், என்ன காரணம் 10ஓட 11ஆ கடந்து போறது?
அது இருட்டடிப்பு செய்யணும் அப்படிங்கிறது தான். பொதுவாகவே திமுக ஆட்சியில் இல்லாமல் எதிர்கட்சியாக இருந்தாலும் கூட திமுகவை தான் பெரும்பாலும் சப்போர்ட் பண்ணுவாங்க ஊடகங்கள். இன்றைக்கு வந்து ஆட்சியில் வேறு இருக்கும்போது சொல்லவா வேணும். அப்போ இருட்டடிப்பு செய்கிறாங்க. அந்த வாக்குறுதிகள் ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிவிப்பு வெளியிட்டார் அப்படின்னா அது பயங்கர ஃப்ளாஷ் ஆகுது. அது அறிவிப்பாக இருக்கும்போது பயங்கரமாக பேசப்படுது. பட் இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான அறிவிப்பு. இந்த வீடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான அறிவிப்பு. அதே போல் பழங்குடியினர் வந்து திருமணம் செஞ்சு தனியாக தனி குடும்ப தனி குடுத்தனம் போனாங்கன்னா அவங்களுக்கு வீடு அப்படிங்கிறது ஒரு மிகச்சிறந்த அறிவிப்பு. இது இல்லாமல் வந்து மகளிருக்கு வந்து இருசக்கர வாகனங்களுக்கு 25,000 ரூபாய் அந்த மானியமாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அந்தந்த பகுதிகளுக்கு என்ன தேவையோ, இப்போ மதுரை சுற்றுப்பகுதிகளில் வந்து வாசனை திரவிய தொழிற்சாலை தேவை, மல்லிகைப்பூ செண்டு தொழிற்சாலை தேவை, இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதிகளுக்கும் ஒரு தேவை இருக்குது. அதையெல்லாம் நான் நிறைவேற்றுவேன் ஏற்கனவே வாக்குறுதி கொடுத்துருந்தாரு. இந்த வாக்குறுதி வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் பரவலாக சாதாரண மக்களுக்கு போய் சேரக்கூடிய வாக்குறுதி. அதே போல் இலவச பேருந்து பயணம் ஆண்களுக்கு அப்படின்னு சொல்கிறது வந்து
கண்டிப்பா சார், இந்த இலவச பேருந்து பயணம் அப்படின்றது ரொம்பவே ட்ரோல் பண்றக்கூடிய ஒரு விஷயமா மாறி இருக்கு. ஏன்னா கஞ்சா கருப்பு அவர்கள் கூட ஒரு படத்துல சொல்லியிருப்பாங்க, குடிச்சிட்டு வண்டி ஓட்டக்கூடாதுன்னு சொல்றீங்க, அப்ப நாங்க குடிச்சிட்டு பஸ் எங்களுக்கு இலவசமா விடுங்க, நாங்க பஸ்ல போயிட்டு போறோம், யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காதுல அப்படின்ற மாதிரி. இப்போ இந்த மாதிரியான அதாவது மகளிர் இலவசமா பயணிக்கிற பேருந்துகளே வந்து சரிவர இல்லை அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. இன்னும் சரி, அப்படியே இருந்தாலும் அவர்கள் எந்த அளவுக்கு இழிவா பேசப்படுறாங்க, இழிவா நடத்தப்படுறாங்க அப்படின்றத ஆட்சியாளர்களே வந்து பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள்லாம் நம்மளால பார்க்க முடியுது. இதெல்லாம் வந்து ஆண்களுக்கும் நடக்கும்போது அப்ப ஆண்களும் அவமானத்துக்கு வந்து ஆளாவார்கள் அப்படின்றத இந்த இடத்துல எப்படி சார்?
இல்லை. அதாவது இன்னைக்கு கூட முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறார். அதாவது குடும்பத்தை வந்து ரெண்டாக பிரிச்சுட்டாங்க திமுக. ஏன்னா இலவச பேருந்து அப்படிங்கும்போது பெண்கள் போய் அதில் ஏறிடுவாங்க, ஆண்கள் வந்து என்ன செய்ய முடியாது, அவங்க கூட சேர்ந்து பயணிக்க முடியல அப்படின்னா அவங்க தனியாக போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். இப்போ வந்து எல்லாருக்கும் இலவசம் போது குடும்பமாக மொத்தமாக அவங்க ஏறி இலவசமாக அவங்க பயணம் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறதான். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இதை ட்ரோல் பண்ணுறாங்க அப்படின்னா, இதே திமுக அறிவிச்சிருந்தா அவங்க அப்படி செய்ய மாட்டாங்க.
இப்போ இந்த இலவச பேருந்து பயணத்தில் பேருந்து பயணம் மேற்கொள்ளக்கூடியவங்களாம் யார் அப்படின்னா சாதாரணமான பெண்கள் தான். பெரிய டாட்டாவோ பிர்லாவோ பெரிய அம்பானி குடும்பத்தை சேர்ந்தவர்களோ அந்த பேருந்தில் போக மாட்டாங்க. சாதாரண எளிய மக்கள் தான் அந்த பேருந்தை பயன்படுத்துகிறாங்க. ஒரு கல்லூரி முடிச்சுட்டு வேலைக்கு போகக்கூடியவங்க 10,000 15,000 சம்பளம் வாங்கக்கூடிய பெண்கள் அந்த பேருந்தை பயன்படுத்துகிறாங்க. அவங்க கட்டணம் செலுத்தி போனாங்கன்னா மாதம் 1000 ரூபா 1500 ரூபா அவங்களுக்கு வரும் அது. அப்போ அதை வந்து இலவசமாக கொடுக்கும்போது அவங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா அவங்க சேலரியிலேருந்து அது எவ்வளோ பர்சன்டேஜ், கிட்டத்தட்ட 10% வருது அந்த செலவு. இப்போ ஆண்களுக்கும் இலவசம்னு சொல்லும்போது ஆண்கள்லையுமே பெரிய பெரிய பணக்காரர்கள் வந்து அதில் போக போகிறதில்ல. நிறைய பேர் கார் வச்சுருக்கிறாங்க, பைக் வச்சுருக்கிறாங்க. பேருந்தில் பயணம் செய்யக்கூடியவங்க அந்த வசதி பெட்ரோல் போட முடியாமல் பைக் வாங்க முடியாதவங்க தான் அதில் போகிறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து இலவசம் அப்படிங்கிற அதை வந்து விலை இல்லாமல் கொடுக்கும்போது அது வந்து நேரடியாகவே ஒரு ஏழைகளுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றக்கூடிய ஒரு விஷயம்.
ஆனா மக்கள் இந்த இலவசத்தை வந்து விரும்புறாங்களா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு சார். மக்கள் வந்து இப்போ அதிக அளவுல இலவசத்தை விரும்பல அப்படின்றது தெரிய வருது. அதாவது உரிமை தொகையா இருக்கட்டும், அது இரண்டாவது. இந்த மாதிரியான இலவசங்கள் மூலமா வந்து ஒரு தராதரமற்ற ஒரு நிலை தான் இருக்குது. ஏன்னா ஒரு பாதுகாப்பான நிலை இல்லை, பாதுகாப்பான வசதி இல்லை, பாதுகாப்பா இருந்தா எங்களுக்கு போதும், அது முழு கட்டணத்தை கூட நாங்க செலுத்தி போறோம் அப்படின்ற நிலையில பெண்களை வந்து இப்ப நிறைய விஷயங்கள் வந்து முன்னிறுத்தி பேச ஆரம்பிக்கிறாங்களே. இந்த எப்படி பாக்குறது?
இதெல்லாம் வந்து தவறான பிரச்சாரங்களினுடைய விளைவு. அதாவது தவறாக யாரெல்லாம் இலவசம் கொடுக்க முடியாதோ, இப்போ தமிழ்நாட்டில் அதிமுக திமுக தான், இந்த ரெண்டு கட்சிகளுமே இலவச மக்களுக்கு வந்து அதை இலவசம்னு நம்ம சொல்லக்கூடாது, அவங்களுடைய உரிமை அது. அதை வந்து வாரி கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது யார் எதிர்க்கிறாங்க அப்படின்னா அதை அந்த ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியாதவர்களும் அதை எதிர்க்கிறாங்க. தொடர்ந்து அப்படி பிரச்சாரம் செய்யப்படும் போது அதில் சில அதன் விளைவாக சில பெண்கள் வந்து இதெல்லாம் தவறு அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க.
இல்ல சார், எல்லா அனைத்து தரப்பு மக்கள்கிட்டயும் நீங்க போய் கேட்டு பாருங்களேன். அதாவது இலவசம் கொடுங்க, அப்படியே கொடுத்தாலும் அந்த இலவசம் சரிவர செயல்படுதா அப்படின்றத நீங்க பாருங்க. அது இல்லாத பட்சத்துல அது எங்களுக்கே பாதிப்பாகுது, உங்களுக்கும் பாதிப்பாகுது, ஆட்சியாளர்களுக்குமே அது பாதிப்பாகுதுன்னு தானே சொல்றாங்க
இல்லை, இது வந்து மக்கள் தெளிவான புரிதல் இல்லாமல் இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது வந்து ஆக்சுவலாக இப்போ கொடுக்கறதே பத்தாது. என்னையெல்லாம் பொறுத்த வரைக்கும் ஏதோ பேருந்தில் வந்து போவதுக்கு இலவசமாக கொடுக்கறது இதெல்லாம் பத்தாது. நீங்கள் வந்து வெளிநாடுகளில் வந்து இன்றைக்கி சவுதி அரேபியா மாதிரி, துபாய் மாதிரி, இன்னும் ஸ்வீடன் அந்த மாதிரி வெளிநாடுகளில் அரசாங்கம் வந்து ஒருத்தன் சிட்டிசனாக இருந்தாவே போதும், அவன் சாகிற வரைக்கும் அவனுக்கு தேவையான எல்லாமே இலவசம்தான். அவன் வந்து பிறந்து அவன் எஜுகேஷன் படிக்கிறான்னா அது இலவசம், ஸ்கூல் இலவசம், கல்வி வந்து இலவசம்.
சார். அதெல்லாம் வளர்ந்த நாடுகள் சார்.
அதான் கல்வி வந்து இலவசம், மருத்துவம் வந்து இலவசம் முழுவதும். நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இலவசமாக கொடுக்குறோம். பட் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் நிறைய போய் இங்கே சில இது இல்லை, நம்ம அங்கே போகிறோம், அங்கே போய் அதிகமாக செலவு பண்ணுறோம். பட் மேலை நாடுகளில் இலவசமாக தானே கொடுக்குறாங்க. அது வளர்ந்த நாடாக இருக்கட்டும், ஏழை நாடாக இருக்கட்டும், அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? அதான் வளர்ந்த நாடு தானே, எல்லாமே பணக்காரங்க. அவங்க நினச்சாங்கன்னா ப்ரைவேட்டில் போய் பண்ண முடியுமே, அப்புறம் எதற்கு அந்த நாடுகள் இலவசமாக கொடுக்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்தியாவில் வந்து சிட்டிசனாக யார் பிறந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து இந்த நாட்டினுடைய வளங்களில் அவங்களுக்கு பங்கு கொடுக்கணும். இப்போ அம்பானி சம்பாதிக்கிறார், அதானி சம்பாதிக்கிறாருன்னா அவங்களாம் எப்படி சம்பாதிக்கிறாங்க? இங்கே இருக்கக்கூடிய வளங்களை தோண்டி எடுத்து அதை கொண்டு போய் விற்பனை செஞ்சு இங்கே உள்ள மனித வளத்தை யூஸ் பண்ணி அவங்களுக்கு குறைவான சம்பளம் கொடுத்து அவங்கள புழிஞ்சு அப்படி தான் அவங்க சம்பாதிக்கிறாங்க. அது ஆக்சுவலாக அவங்களுடைய பணமே கிடையாது. அம்பானியோட பணமாக இருந்தாலும் அதானியோட பணமாக இருந்தாலும் அவங்களுடைய சொந்த பணம் கிடையாது. இங்கே அந்த ஒரு பேராண்மை படத்தில் அவர் சொல்லுவார் பார்த்தா, சாக் பீஸில் வந்து உழைப்பை கழிச்சிட்டா இது வெறும் இதுதான். அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் போதாது, இந்த இலவசங்களே போதாது. கல்வி, குவாலிட்டியான கல்வி வந்து கொடுக்கணும்.
அந்த அளவுக்கு வளர்ந்த நாடா இருந்தா இந்த மாதிரியான இலவசங்கள் போதாது அப்படின்றது நீங்க சொல்றதுல வந்து இது இருக்குது. அந்த அளவு வளர்ச்சி இல்லை. நம்மளே வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இப்ப இந்த 4, 4.75 வருஷத்துல பாத்தீங்க அப்படின்னா 4.5 லட்சத்துக்கு மேல நம்ம கடன் வாங்கியிருக்கோம். இனிமேல் வர ஆட்சியாளர்கள் கிட்ட தான் வந்து இந்த கடன் வந்து அப்படியே அதோட பொறுப்பு வந்து சேரும் அப்படின்றப்போ இப்போ மேலும் வந்து பெண்களுக்கு 2000 அப்படின்றத எப்படி ஈடுகட்ட போறாங்க இதுக்கப்புறம் வர ஆட்சியாளர்கள்? அது திமுகவா இருக்கலாம், அதிமுகவா இருக்கலாம், இல்ல மற்ற கட்சிகளா இருக்கலாம், எப்படி அதை சரிவர செய்ய போறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல.
அதாவது அதிமுக ஆட்சி 10 ஆண்டுகள் ஆட்சி முடிந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சி முடியும் போது தமிழ்நாட்டின் கடன் சுமார் 5 லட்சம் கோடி ரூபாய் தான். அது வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாங்கின கடன் கிடையாது, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டின் கடன் அவ்வளோதான். பட் இந்த 5 வருஷத்தில் மு.க. ஸ்டாலின் அவர்கள், விடியல் அரசாங்கம், இவங்க மட்டுமே 5 லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்கிறாங்க. அப்போ அவங்கள நோக்கி தான் நம்ம கேள்வி கேட்கணும் முதல்ல, ஏன் இவ்வளோ கடன் வாங்கி என்ன பண்ணீங்கன்னு நம்ம கேட்கணும். பார்த்தா ஊழல் பட்டியல் வெளியாகுது, எல்லா துறைகள்லையும் ஊழல், கிட்டத்தட்ட 5 லட்சம் கோடி ரூபாய்க்கு நிகரான ஊழல் வந்து எல்லா துறைகளிலும் நடந்திருக்கு. இப்போ முதல்ல வந்து கேள்வி கேட்க வேண்டியது அவங்கள. அடுத்ததாக இந்த இலவசங்கள் மகளிருக்கு வந்து 2000 ரூபா கொடுக்கறதுனாலையோ, ஆண்களுக்கு இலவச பேருந்து பயணம், 25,000 ரூபா பைக்குக்கு வந்து மானியம், இல்லை இலவசமாக வீடு கட்டி தரோம், இது வந்து மொத்த தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட்டில் 1% கூட வராது. தமிழ்நாட்டினுடைய மொத்த செலவுகளில் வந்து இது ஒரு பெருசாக வந்து வரப்போகிறது இல்லை. பட் இதுதான் ஏழை மக்களுக்கு நேரடியாக பயனளிக்கக்கூடிய திட்டங்கள். நீங்கள் வந்து வேறு எந்த மாதிரி நீங்கள் இன்றைக்கி காரு வாங்கினா அதுக்கு டேக்ஸ் குறைவு, வேறு அத்தியாவசிய பொருள் அரிசி வாங்கினீங்கன்னா டேக்ஸ் அதிகம், இப்படிலாம் குற்றச்சாட்டுகள் சொல்லப்படுதுல்ல. இது வந்து நேரடியாகவே மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய திட்டங்கள். சாதாரண ஒரு 10,000 ரூபா 15,000 ரூபா சம்பளம் வாங்கக்கூடியவங்களுக்கு ஒரு 3,000 4,000 ரூபா அவங்களுக்கு கிடைக்குது இல்லை மாதம். அந்த பணம் அவங்க மிச்சப்படுத்தி அவர்கள் குழந்தைங்க கல்விக்கு செலவு பண்ணலாம், எதுக்குனாலும் செலவு பண்ணலாம்.
அது இங்கிட்டு தான் வாங்கி இங்கிட்டு தான் கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா சார்?
இல்லை, அரசாங்கம் வந்து வரி வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. அது குறிப்பாக பணக்காரங்கள்ட்ட தான் இவங்க அதிகமாக டேக்ஸ் போடணும். இப்போ டொனால்டு ட்ரம்ப்பே அதை தான் பண்ணுறாரு. அமெரிக்காவில் அது முதலாளித்துவ நாடு, அது அமெரிக்கா முதலாளிகளுக்கான நாடு அது. அவரே முதலாளிகள்கிட்ட தான் அதிகமான டேக்ஸை வந்து போடுறாரு. அதனால தான் எலான் மஸ்க் என்ன பண்ணுறாரு, ட்ரம்ப்போட சண்டை போட்டார். ஏன் சண்டை போட்டார்னா, அதிகமான பணக்காரர்களுக்கு அதிகமான டேக்ஸ் வாங்குறாரு. அப்போ பணக்காரங்கள்ட்ட தான் டேக்ஸ் வாங்கணும், ஏழை எளிய மக்களுக்கு அதை வந்து பகிர்ந்து கொடுக்கணும். ஏன்னா அவங்களுடைய உழைப்பை தான் நீங்கள் சுரண்டி பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்கள் நீங்கள் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறீங்க. அப்போ அந்த மக்களுக்கு யார் கொடுப்பா? கார்பரேட் தரமாட்டாங்க. அப்போ அரசாங்கத்தின் வேலை அது, அரசாங்கம் தான் இதெல்லாம் பண்ணணும். அதை வந்து தமிழ்நாட்டில் தொடர்ந்து பலரும் பண்ணுறாங்க. அது எடப்பாடி பழனிசாமி ஒருபடி முன்னே போய் அவர் செய்கிறாரு. மிகப்பெரிய புரட்சிகரமான திட்டம் இது வீடுங்கிறது. ஏன்னா வீட்டுக்காக தானே இவ்வளோ தூரம் உழைக்கிறோம். மாதம் மாதம் எவ்வளோ வாடகை கொடுக்கும், 15,000 சம்பளம் வாங்குறவங்க 7,000 8,000 வாடகை மட்டுமே கொடுக்குறோம். அப்போ இந்த திட்டம் வந்து இது அறிவிப்போடு இல்லாமல் அது நிச்சயமாக நிறைவேற்றப்படணும் அப்படின்னு தான் நம்ம அதை சொல்லணுமே தவிர, இலவசங்கள் வந்து மக்களை வந்து சோம்பேறியாக்குது, இலவசம் கொடுக்கக்கூடாது அப்படி பார்த்தா என்ன பொருளாதாரம் உயர்ந்திருக்கணுமே, எல்லோருமே பெரிய பணக்காரங்களா இருக்கணுமே.
அதான் பொருளாதாரத்தை வளர்க்கக்கூடிய விஷயங்களை நம்ம பண்ணியிருந்தாலும் இந்த இலவசங்களே தேவையில்லை அப்படின்னு மக்களே சொல்லக்கூடிய ஒரு நிலை வந்துருச்சு இல்ல சார்?
இல்லை, நீங்கள் என்னதான் நீங்கள் பொருளாதாரம் உயர்ந்தாலும் ஏழைகள் அமெரிக்காவில் ஏழைகள் இல்லையா? அமெரிக்காவில் ஏழைகள் இல்லையான்னு நான் கேட்குறேன். உலகத்தில் எல்லா நாடுகளிலுமே ஏழைகள் இருக்காங்க. பிரிட்டனில் வந்து இன்றைக்கி 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னா அதில் 90,000 95,000 செலவு பண்ணிடுறாங்க. புரியுதுங்களா? செலவினங்கள் அதிகமாக இருக்குது. எல்லோருமே நகர்ப்புற வறுமைன்னு ஒரு விஷயம் இருக்குது. அப்போ வறுமை, இந்த ஏழ்மைங்கிறது வந்து இந்தியாவில் வந்து இலவசம் கொடுக்கறதுனால தான் அப்படி அவங்க ஏழ்மையாக இருக்கிறனால இலவசமே கொடுக்குறாங்க. புரியுதுங்களா? அவங்க வளர்ந்ததற்கு பிறகு அவங்களுக்கு கொடுத்தா அதை சொல்லலாம். எல்லாருமே ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகிடுச்சு, சராசரி வருமானமே 50,000 ரூபாய்க்கு மேலே போயிருக்கு, இப்போ எதுக்கு நீங்கள் 2,000 கொடுக்குறீங்கன்னு கேட்கலாம். ஆனால் இன்றைக்கி துப்புரவு பணியாளர்கள் எடுத்துக்கோங்க, அவங்க எவ்வளோ சம்பளம் வாங்குறாங்க, செவிலியர்களுடைய சம்பளம் என்ன, கிராமப்புறங்களில் வந்து என்ன நிலை இருக்குது. அப்போ மக்கள் கஷ்டத்தில் தான் இருக்கிறாங்க. அதனால் இந்த இதுவே குறைவுங்க, இந்த 2,000 ரூபா கொடுக்குறது இதெல்லாம் குறைவுன்னு தான் நான் பார்க்குறேன்.
கண்டிப்பா இந்த வாக்குறுதிகள் 2026ல மக்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்குன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அரசியல் ரீதியா இருக்கக்கூடிய பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி பிருந்தா.